Friends, welcome to Prita VN. இன்றைக்கி நானும் என்னோடய பாப்பாவும் instant soup and corn fry பண்ணி தான் சாப்பிட போகிறோம். வாங்க பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கார்ன் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இதில் லைட்டாக சால்ட்டு, லைட்டாக மிளகாத்தூள் இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ சூப்புக்கு தேவையான ஹாட் வாட்டரை ரெடி பண்ணிட்டேன். அது நல்லா கொதிக்கணும் ஆக்சுவலாக. இப்போ பாருங்கள், செம்மையாக கொதிக்குது இல்லையா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேக்கெட்டுக்கு தேவையான அளவுக்கு சுடு தண்ணி எடுத்துகிட்டு, இது ஆக்சுவலி ப்ரொக்கோலி சூப் தான். இது நல்லா வந்து தண்ணி இல்லாமல், ஐ மீன் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும் இந்த ஹாட் வாட்டரில். இப்போ பாருங்கள், கார்னை ஃப்ரை பண்ணிவிட்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த சூப்பில் இப்போது பெப்பர் தூள் போட போகிறோம். பெப்பர் தூள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து சால்ட்டு அப்புறம் ஃப்ரைடு கார்ன். சரி சரி. இப்போ சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குடிச்சிடலாமா? பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங். எல்லாத்தையும் கொட்டிட்டா.